Hello friends, welcome to Sri Tamil channel. குழம்பு தனியாக காய் தனியான்னு தனித்தனியாக செய்ய நேரம் இல்லாத போது அதே நேரத்தில் சுட சுட சாதத்தோடு சேர்த்து சாப்பிட்ற மாதிரி சட்டுன்னு ஏதாவது காரசாரமாக இருந்தால் நல்லாயிருக்கும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் கால் ஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்து தாளிச்சுக்கோங்க. எல்லா கடுகும் நல்லா பொரிஞ்சு வரட்டும். கடுகு பொரிஞ்சதும் அடுத்து ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக சின்ன வெங்காயம் இருந்தாலும் அதுவும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம், டேஸ்ட்டு இன்னுமே நல்லாயிருக்கும். இப்போ இந்த வெங்காயம் லேசாக வதங்கி வரட்டும். அடுத்து இதில் ஒரு நாலு பல் பூண்டை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வெங்காயம் பூண்டு ரெண்டுமே நல்லா வதங்கி வர வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நிறம் மாறணும்னு அவசியம் இல்லை, லேசாக வதங்கி கண்ணாடி பதம் வந்தால் போதும். அடுத்து ஒரு பெரிய தக்காளியை நல்லா மெலிசாக ஸ்லைஸ் பண்ணி சேர்த்துக்கோங்க. சின்ன தக்காளினா ரெண்டு தக்காளியை நறுக்கி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த தக்காளி நல்லா வதங்கி கரைஞ்சி வரணும். தக்காளி வதங்கும் போது சீக்கிரம் வதங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக மஞ்சள் தூள். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இந்த தக்காளியை லேசாக வதக்கி விட்டுக்கோங்க. இந்த தக்காளி பார்த்திங்கன்னா ரொம்ப வதங்கி கரையணும்னு அவசியம் இல்லை, லேசாக வதங்கி வந்தாலே போதும். தக்காளி பார்த்திங்கன்னா லேசாக வதங்கி வந்துடுச்சு. வதங்கி வந்ததுக்கப்புறமா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். மிளகாய்த்தூளோட பச்சை வாசனை போகிறதுக்காக ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் லேசாக வதக்கி விட்டுக்கோங்க. அடுத்து இதில் ஒரு இரநூறு கிராம் அவரைக்காயை இந்த மாதிரி நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. அவரைக்காய்க்கு பதிலாக நீங்கள் கொத்தவரங்காய் கூட பயன்படுத்திக்கலாம். அடுத்து ஒரு பெரிய உருளைக்கிழங்கை நல்லா சுத்தமாக கழுவிட்டு தோலோடவே இந்த மாதிரி மெலிசாக நறுக்கிக்கங்க. தோலோடு சேர்த்து நறுக்கும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். உங்களுக்கு வேண்டாம்னு நினச்சிங்கன்னா தோலை சீவிட்டு அதுக்கப்புறமா பொடியாக நறுக்கி கூட சேர்த்துக்கங்க. உருளைக்கிழங்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் மெலிசாக தான் நறுக்கணும். அதே மாதிரி பெருசு பெருசாக நறுக்காமல் கொஞ்சம் அவரைக்காய்க்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் சின்னதாக நறுக்குனிங்கன்னா உங்களுக்கு வதங்கி வரத்துக்கு சரியாக இருக்கும். இப்போ சேர்த்த பொருள் எல்லாமே நல்லா சேர்ந்து வர மாதிரி ஒரு முறை கலந்து விட்டுக்கங்க. அடுத்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நாம் வெங்காயம் வதக்கும் போது உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் அதுக்கு ஏற்ற மாதிரி உப்பு இந்த சமயத்தில் பார்த்து சேர்த்துக்கங்க.
உப்பு சேர்த்து நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்கங்க. அடுப்பை மீடியம் லோ ஃப்ளேமில் வச்சு இதை வதக்கி விட்டுட்டே இருங்க. நாம் இதுக்கு தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை. அவரைக்காய் உருளைக்கிழங்கு ரெண்டுமே நம்ம மெலிசாக நறுக்கியிருக்கிறதுனால நமக்கு சீக்கிரமே வெந்து வந்துடும். தண்ணி சேர்க்கவே தேவையில்லை. தக்காளி இதில் இருக்க மசாலா பொருட்கள் மட்டுமே போதும் நல்லா வதங்கி வரத்துக்கு. மீடியம் லோ ஃப்ளேமில் வச்சு வதக்கி விட்டுட்டே இருங்க. இது பார்த்திங்கன்னா சாதத்தோடு போட்டு சாப்பிட்றதுக்கு மட்டும் இல்லாமல் ரசம் சாதம், தயிர் சாதம், சாம்பார் சாதத்துக்கு கூட சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே நல்லாயிருக்கும். லஞ்ச் பாக்ஸுக்கும் சாதத்தோடு மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு போகலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். குழந்தைங்க கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ பார்த்திங்கன்னா இதை வதக்கிட்டே இருக்கும்போதே கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா சுருங்கி வர ஆரம்பிக்கும். இன்னும் கூட நல்லா சுருங்கி லேசாக நிறம் மாறி வரணும். அது வரைக்கும் நாம் இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரத்துலேயே காய்கறிகள் எல்லாமே நல்லா வதங்கி சுருண்டு வந்துடுச்சு. நிறமும் லேசாக மாறி வந்திருக்கு. இந்த அளவுக்கு வந்ததும் நாம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளவுதான். இதை சுட சுட சுடு சாதத்தோடு சேர்த்து பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிப்பியை உங்கள் வீட்டில் ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஸ்ரீ தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.